தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, 2025க்கான தவக்கால பயணத்தில் நாம் காலடி எடுத்து வைக்கின்றோம். இந்த அருளின் காலத்தில் இயேசுவின் அன்பை அதிகமாய் நாம் சுவைக்கும்படி, ருசிக்கும்படி நாம் அழைக்கப்படுகிறோம். இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை மரணத்தையும் சிலுவையில் அவர் சிந்தின இரத்தத்தையும் அதன் மூலமாய் நாம் பெற்றுக்கொண்ட விடுதலையையும் மீண்டும் புதுப்பித்து கொண்டு பூரணமாய் சுவைக்க, பூரணமாய் அனுபவிக்க இந்த தவக்காலம் நம்மை அழைப்பு விடுக்கிறது. இந்த நல்ல நாளில் சிலுவையில் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சிந்தின இரத்தத்தால் நமக்கு உண்டான தெய்வீக பரிமாற்றங்களை குறித்து நாம் தியானிக்கவிருக்கிறோம். யூதர்கள் பொதுவாக குற்றவாளிகளுக்கு 5 விதமான தண்டனைகளை கொடுப்பார்களாம். ஏன் இயேசுவுக்கு சிலுவை மரணம் என்று நாம் தியானிக்கும் பொழுது கலாத்தியர் 3:13 நாம் இப்படியாய் வாசிக்கின்றோம். மரத்தில் தொங்கவிடப்பட்டோர் சபிக்கப்பட்டோர் என்று எழுதியுள்ளவாறு நமக்காக கிறிஸ்து சாபத்துக்கு உள்ளாகி நம்மை சட்டத்தின் சாபத்தினின்று மீட்டுக்கொண்டார். இப்படியாக சட்டத்தின் சாபத்திற்கு உட்பட்டிருந்த நம்மை மீட்க முன்குறித்தபடி இயேசு சிலுவையில் அறையப்பட வேண்டும் என்று மறைநூல் வாக்கு பரிசேயர்களாலும் சதுசேயர்களாலும் மறைநூல் அறிஞர்களாலும் நிறைவேற்றப்படுகிறது. எனக்கு பிரியமானவர்களே, சிலுவை மரணமன்றி நம்மை மீட்க வேறு வழியே இல்லையா? தன்னுடைய ஒரே வார்த்தையால் விண்ணையும் மண்ணையும் அதில் உள்ள யாவற்றையும் உண்டாக்கிய கடவுளுக்கு ஒரு வார்த்தையினால் மனுக்குலத்திற்கு மீட்பு உண்டாகு என்று சொல்லி உலகத்தை மீட்டிருக்கலாம் அல்லவா? ஏன் அவ்வாறு செய்யவில்லை? ஏன் தான் அளவுக்கு அதிகமாய் நேசித்த தம் ஒரே மகனை உலகிற்கு அனுப்ப வேண்டும்? ஏன் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரத்தம் சிந்த வேண்டும்? ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இந்த இரத்தத்திற்கு உயிர் உண்டு. தொடக்க நூலில் நாம் பார்க்கிறோம், தம்முடைய உருவிலும் சாயலிலும் ஆண்டவர் மனிதரை உண்டாக்குகிறார். அனைத்தையும் ஆண்டு அனுபவிக்கும்படி நமக்கு அதிகாரத்தையும் கொடுக்கிறார். அவருடைய பரிசுத்தத்தில் பங்கு கொடுக்கிறார். என்ன செய்தான் மனிதன்? இறை சாயலை இழந்து போனான். தொடக்க நூல் 4ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கின்றோம், பாவம் மனிதன் மேல் வேட்கை கொண்டு வாயில் படுத்திருந்தது. மனிதன் பாவம் செய்தான். காயின் தன் சகோதரன் ஆபேலை கொன்று போடுகிறான். தொடக்க நூல் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 9வது வசனத்தில் நாம் வாசிக்கின்றோம். ஆண்டவர் காயினிடம் கேட்கிறார், உன் சகோதரன் ஆபேல் எங்கே என்று கேட்டபொழுது அதற்கு அவன், எனக்கு தெரியாது, நான் என்ன என் சகோதரனுக்கு காவலாளியா என்று கேட்கிறான். அதற்கு ஆண்டவர், நீ என்ன செய்துவிட்டாய்? உன் சகோதரன் இரத்தத்தின் குரல் மண்ணிலிருந்து என்னை நோக்கி கதறிக்கொண்டிருக்கிறது. இப்பொழுது உன் கைகள் சிந்திய உன் சகோதரன் இரத்தத்தை தன் வாய் திறந்து குடித்த மண்ணை முன்னிட்டு நீ சபிக்கப்பட்டிருக்கிறாய் என்று சொல்லி சாபத்தை கட்டிக்கொள்கிறான். தனக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை தன்னால் தாங்க முடியாமல் இருக்கிறதை கண்ட காயின் ஆண்டவரது இரக்கத்தை கெஞ்சியிருப்பான்.
ஆண்டவராகிய கடவுள் ஒரு நல்ல இரக்கமுள்ள தகப்பனாக காயினுக்கு இரக்கம் காட்ட வேண்டும். அதே வேளையில் ஒரு நீதியுள்ள கடவுளாக ஆபேலுடைய இரத்தத்திற்கு பதில் சொல்லாக வேண்டும். ஏனெனில் ஆபேலின் இரத்தம் கடவுளை நோக்கி நீதிக்காக கதறிக்கொண்டிருக்கிறது. ஆக ஒரு நீதியுள்ள கடவுளாக ஆபேலின் இரத்தத்திற்கு நீதி செய்கிறார். அதே சமயம் இரக்கமுள்ள கடவுளாக காயினுக்கு பாவ பரிகார பலியாக ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை கொடுக்கும்படி ஏற்பாடு செய்கின்றார். எனவேதான் பழைய ஏற்பாட்டில் மனிதருடைய பாவத்திற்கு பரிகாரமாக ஆட்டுக்கிடாய்கள் பலியிடப்படுகிறது. இதைதான் நாம் லேவியர் புத்தகம் 16ஆம் அதிகாரத்தில் வாசிக்கின்றோம். இஸ்ராயேல் மக்களுக்காக ஆரோன் பாவம் போக்கும் பலியை ஒப்புக் கொடுப்பான். வெள்ளாட்டு கிடாய்கள் இரண்டை கொண்டு வந்து சந்திப்பு கூடார வாயிலில் ஆண்டவர் திருமுன் நிறுத்துவார்கள். ஆண்டவருக்கென ஒன்றும் போக்கு ஆடாக விடப்படுவதற்கென ஒன்றுமாக அந்த கிடாய்கள் மேல் சீட்டிடப்படும். ஆண்டவருக்கென சீட்டு விழுந்த ஆட்டுக்கிடாயை பாவ போக்கும் பலியாக செலுத்த வேண்டும். போக்கு ஆடாக விடப்படுவதற்கென சீட்டு விழுந்த வெள்ளாட்டுக்கிடாய் பாவ கழுவாய்க்கென பாலநிலத்திற்கு அனுப்பப்படுமாறு ஆண்டவர் திருமுன் உயிருடன் நிறுத்தி வைக்கப்படும். அந்த கிடாயின் மேல் மக்களுடைய எல்லா குற்றங்களையும் தவறுகளையும் பாவங்களையும் அறிக்கையிட்டு அதன் தலைமேல் சுமத்தி அதை பாலநிலத்திற்கு கொண்டு செல்வார்கள். இப்படியாக ஒவ்வொரு ஆண்டும் ஒரு வெள்ளாட்டு கிடாய் மக்களுடைய பாவங்களை சுமக்கிறது. இஸ்ராயேல் மக்களுடைய பாவ பரிகார பலிக்காக ஒவ்வொரு ஆண்டும் ஒரு வெள்ளாட்டு கிடாய் பலியிடப்படுகிறது. ஆனால் நாம் சற்று சிந்தித்து பார்க்கும் பொழுது ஒரு ஆட்டுக்குட்டியின் ரத்தம் மனித பாவங்களை போக்க முடியுமா? ஆடும் மனிதரும் சமமாக முடியுமா? மனித உயிருக்கு ஈடாக ஒரு ஆட்டுக்குட்டியின் உயிரும் ஈடாகுமா? ஒரு மனித உயிருக்கு மற்றொரு மனித உயிர்தான் சமமாக இருக்க முடியும். மனிதனுடைய பாவத்தை போக்க இன்னொரு மனிதனுடைய பரிசுத்தமுள்ள இரத்தம் தான் சிந்தப்பட வேண்டும். பரிசுத்தமுள்ள இரத்தத்தால் மட்டுமே பரிசுத்தமற்ற மனிதர்களை கழுவி சுத்திகரிக்க முடியும். ஆக அப்படி பார்க்கும் பொழுது பரிசுத்தமற்ற மனிதர்கள் உலகில் ஒருவரும் இல்லை. பரிசுத்தமுள்ள இரத்தமும் ஒருவருக்கும் கிடையாது. எனவேதான் இறைமகன் இயேசு கிறிஸ்து பாவம் அறியாதவர், பரிசுத்தமே உருவானவர், தாம் இறைமகனாயிருந்தும் அந்த இறைமகனுக்குரிய நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதாமல் அப்பா பிதாவுடைய திருவுளத்தின் பிரகாரமாக நமக்காக மனிதராகிறார். அவருடைய பரிசுத்த இரத்தம் பரிசுத்தமற்ற நம்மை சுத்திகரிக்கிறது. இரத்தம் சிந்துதலின்றி பாவ மன்னிப்பு இல்லை என்ற இறைவசனம் உண்மையாகிறது. இப்படியாய் விண்ணக மகிமையை துறந்து மண்ணகத்திற்கு வந்து சிலுவை மரணத்தை ஏற்று அவர் சிந்தின இரத்தத்தால் சில தெய்வீக பரிமாற்றங்கள் நமக்குள் நடந்திருக்கிறது. இந்த பரிசுத்த இரத்தத்தினால் உண்டான சில தெய்வீக பரிமாற்றங்களை குறித்து நாம் சற்று தியானிக்கலாம். முதன் முதலாக இயேசு தண்டிக்கப்பட்டார், நாம் மன்னிக்கப்பட்டோம். எனக்கு பிரியமானவர்களே, எசாயா புத்தகம் 53ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் நாம் வாசிக்கின்றோம். அவரோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீச்செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார். நமக்கு நிறைவாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார். அவர் தம் காயங்களால் நாம் சுகமானோம்.
பழைய ஏற்பாட்டில் குற்றம் செய்த ஆடு மனிதர்களுக்காக பலியானது போல ஒரு குற்றமும் அறியாத நம் மாசற்ற செம்மறியான இயேசு நமக்காக கொல்லப்படுகிறார். ஆக முதல் பரிமாற்றமாக நம்முடைய பாவத்தை சுமந்து, அக்கிரமத்தை சுமந்து, நோயை சுமந்து நம்மை மன்னித்து நமக்கு பரிசுத்தம் என்ற ஆடையை நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவை மரத்தில் தாம் சிந்தின இரத்தத்தின் வழியாக நமக்கு கொடுத்து விட்டார். இரண்டாவதாக நாம் நீதிமான்களானோம், அவர் பாவமானார். எனக்கு பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவை போல பரிசுத்தமுள்ள தெய்வம் ஒருவரும் இல்லை. அவர் பிறக்கும் போதே பரிசுத்தராய் பிறந்தார். 1 பேதுரு 2:22 நாம் வாசிக்கின்றோம், வன்செயல் எதுவும் அவர் செய்ததில்லை, வஞ்சனை எதுவும் அவர் வாயில் இருந்ததில்லை. 2 கொரிந்தியர் 5:21 நாம் வாசிக்கின்றோம், தாம் கிறிஸ்து வழியாக தமக்கு ஏற்புடையவராகுமாறு கடவுள் பாவமறியாத அவரை பாவநிலை ஏற்கச் செய்தார். 1 யோவான் 3:5 அதிகாரத்தில் வாசிக்கின்றோம், பாவங்களை நீக்கவே அவர் தோன்றினார், அவரிடம் பாவமில்லை என்று வாசிக்கின்றோம். எபிரேயர் 7:26 வசனத்தின் பிரகாரமாக அவர் தூயவர், கபடற்றவர், மாசற்றவர், பாவிகளிடமிருந்து பிரித்தெடுக்கப்பட்டு வானங்களுக்கு மேலாக உயர்த்தப்பட்டவர். இப்படியாக அவர் நமக்காக பாவமாகி நம்மை நீதிமான்களாக்கிவிட்டார். இதுதான் அவர் நமக்கு சிலுவையில் தந்த இரண்டாவது பரிமாற்றம். மூன்றாவதாக நாம் செல்வராகும்படி அவர் ஏழையானார். ஏசாயா புத்தகம் 66 அதிகாரம் 1வது வசனத்தில் நாம் வாசிக்கின்றோம், விண்ணகம் என் அரியணை, மண்ணகம் என் கால்மனை. அவ்வாறு இருக்க எத்தகைய கோவிலை நீங்கள் எனக்காக கட்டவிருக்கிறீர்கள்? எத்தகைய இடத்தில் நான் ஓய்வெடுப்பேன் என்று சொல்லி வாசிக்கின்றோம். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, அவர் சர்வ வல்லமையுள்ளவர், எல்லாவற்றையும் புதிதாக்குகிறவர். விண்ணகத்தை அரியணையாக்கி மண்ணகத்தை கால்மனையாக்கி மகா பரிசுத்தமுள்ள தெய்வமாய் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர். 2 கொரிந்தியர் 8:9 வசனத்தின் பிரகாரமாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருள் பொழிவை அறிந்திருக்கிறீர்களே, அவர் செல்வராயிருந்தும் உங்களுக்காக ஏழையானார். அவருடைய ஏழ்மையால் நீங்கள் செல்வராகும்படி அவர் இவ்வாறு செய்தார் என்று சொல்லி நாம் வாசிக்கின்றோம். இயேசு சிலுவையில் தொங்கின பொழுது தாகமாயிருந்தார், பசியாயிருந்தார், நிர்வாணமாயிருந்தார். இந்த பசியும் தாகமும் நிர்வாணமும் சட்டத்தின் சாபம் என்று சொல்லி இணைச்சட்டம் 28:48 நாம் வாசிக்கின்றோம். இப்படியாய் நம்முடைய பசியை, நம்முடைய தாகத்தை, நம்முடைய நிர்வாணத்தை அவர் தலையின் மேல் ஏற்றுக்கொண்டு நம்மை செல்வராக்கிவிட்டார். ஒன்றிலுமே நம்மள் குறைவுபடாதபடிக்கு, ஒன்றிலுமே நாம் யாரை காட்டிலும் குறைந்து விடாதபடிக்கு நாம் செல்வராகும்படி அவர் ஏழையானார். நான்காவது பரிமாற்றமாக நமக்கு புகழ்ச்சி, இயேசுவுக்கு அவமானம். நமக்குண்டான நம்முடைய வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கிறதான அவமானங்கள், நிந்தைகளை அவர் ஏற்று நம்மை புகழ்ச்சிக்குரியவராயிருக்கிறார்.
நாம் பாவத்தில் வாழ்ந்து பாவிகளாய் வாழ்ந்து இகழ்ச்சிக்குரியவர்களாய் இருந்திருக்கிறோம். அவமானத்தையும் தலைகுனிவையும் அனுபவித்திருக்கிறோம். ஆனால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எபிரேயர் 12:2 வசனத்தின் பிரகாரமாக தாம் அடையவிருந்த மகிழ்ச்சியின் பொருட்டு இழிவையும் பொருட்படுத்தாமல் சிலுவை ஏற்றுக்கொண்டார். இப்போது கடவுளது அரியணையில் வலது பக்கத்தில் வீற்றிருக்கிறார் என்று சொல்லி நாம் வாசிக்கின்றோம். ரோமியர் 15:3 வசனத்தின் பிரகாரம் கிறிஸ்துவும் தமக்கு உகந்ததை தேடவில்லை, உம்மை பழித்து பேசினவர்களின் பழிச்சொற்கள் என் மீது விழுந்தன என்று சொல்லி நம்முடைய பழியையும் நம்முடைய பாவத்தையும் நம்முடைய அவமானங்களையும் நிந்தைகளையும் அவர் ஏற்று நமக்கு புகழ்ச்சியையும் ஆட்சியையும் பரிசாக கொடுத்திருக்கிறார். இதுதான் நாம் சிலுவையில் பெற்றுக்கொண்ட நான்காவது பரிமாற்றம். ஐந்தாவதாக, நமக்கு இறை சாயல், இயேசுவின் மேல் விழுந்ததோ ஆதாமின் சாயல். நாம் பிறக்கும் பொழுது எனக்கு பிரியமானவர்களே, ஆதாமின் சாயலோடு பிறக்கிறோம். ஆதாமின் சாயல் என்பது பழைய மனிதனுக்குரிய இயல்பு, பாவ மனிதன். ஆனால் நம்முடைய பழைய மனித இயல்பு, நம்முடைய பாவ இயல்பு சிலுவையில் அறையப்பட்டு விட்டது. கிறிஸ்துவின் சாயலை நாம் பெற்றிருக்கிறோம். ரோமையர் 6:6 வசனத்தின் பிரகாரம் நாம் இனிமேல் பாவத்துக்கு அடிமைகளாயிராதபடி நம்முடைய பழைய மனித இயல்பு அவரோடு சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நாம் வாசிக்கின்றோம். கலாத்தியர் 2:20 வசனத்தின் பிரகாரம் திருச்சட்டத்தை பொறுத்த மட்டில் நான் இறந்தவனானேன், அதற்கு அச்சட்டம் காரணம். நான் கடவுளுக்காக வாழ்கிறேன், கிறிஸ்துவோடு சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன். எனவே இனி வாழ்பவன் நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார் என்று சொல்லி பவுலடியார் கிறிஸ்துவுக்காக கிறிஸ்துவோடு சிலுவையில் அறையப்பட்டிருப்பதனால் நான் புதிய மனிதனாயிருக்கிறேன், திருச்சட்டத்தை பொறுத்த மட்டில் நான் செத்து போனவனானேன் என்று சொல்லி வைராக்கியமாய் கிறிஸ்துவுக்குள் அவர் பெற்றுக்கொண்ட புதிய மனித இயல்பை அறிக்கையிடுகிறார். இதுதான் நாம் சிலுவையில் பெற்றுக்கொண்ட ஐந்தாவது பரிமாற்றம். ஆறாவதாக, இயேசுவுக்கு சிலுவை, நமக்கு சிங்காசனம். 2 தீமோத்தேயு 2:12 நாம் வாசிக்கின்றோம். நாம் அவரோடு இறந்தால் அவரோடு வாழ்வோம், அவரோடு நிலைத்திருந்தால் அவரோடு ஆட்சி செய்வோம். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணம், இயேசு கிறிஸ்து சிலுவையில் சிந்தின விலையேறப்பெற்ற பரிசுத்த இரத்தம் விண்ணகத்தின் வாயிலை நமக்கு திறந்து கொடுத்திருக்கிறது. அடைக்கப்பட்டிருந்த விண்ணகத்தினுடைய வாசலை இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் திறந்துவிட்டது. நமக்கு சிங்காசனத்தை பெற்றுக் கொடுத்திருக்கிறது. அவருடைய சன்னிதானத்தில் வரக்கூடிய தகுதியற்றவர்களாக இருந்த நாம் அவருடைய முகத்தை நோக்கி பார்க்கும்படி, அவரை முகமுகமாய் தரிசிக்கும்படி, அவருடைய வலது பக்கத்தில் அவருடைய சிங்காசனத்தில் அவரோடு வீற்றிருக்கும்படி இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நமக்காக சிந்தப்பட்டிருக்கிறது. இதுதான் நாம் பெற்றுக்கொண்ட ஆறாவது பரிமாற்றம். ஏழாவதாக, இயேசுவுக்கு மரணம், நமக்கு நித்திய நிலை வாழ்வு. ரோமையர் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 23வது வசனத்தில் நாம் வாசிக்கின்றோம். பாவத்துக்கு கிடைக்கும் கூலி சாவு, மாறாக கடவுள் கொடுக்கும் அருட்கொடை நம் ஆண்டவர் கிறிஸ்து இயேசுவோடு இணைந்து வாழும் நிலை வாழ்வு.
ஆம், எனக்கு பிரியமானவர்களே, ஒருவரும் அழிந்து விடாதபடி, ஒருவரும் நித்திய நரகத்திற்கு தள்ளப்பட்டு விடாதபடி இயேசு கிறிஸ்துனுடைய மரணம் நமக்கு நிலை வாழ்வை பெற்றுக் கொடுத்திருக்கிறது. மரணத்தை மரணத்தாலே வென்று சாவை பற்றி அச்சத்தை நம்மிடமிருந்து நீக்கி பரலோகத்தின் கதவுகளை நமக்காக திறந்து கொடுத்து நிலை வாழ்வை இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அந்த சிலுவை மரத்தில் நமக்காக பெற்றுக் கொடுத்திருக்கிறது. ஆக எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, சிலுவை மரத்தில் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிந்தின பரிசுத்த இரத்தத்தால் உண்டான அநேக பரிமாற்றங்களை குறித்து நாம் தியானித்தோம். இந்த தவ காலத்தில், அருளின் காலத்தில் இன்னும் அதிகமாய் அவருடைய அன்பை ருசிக்க, அவருடைய இரத்தத்தின் வல்லமையை உணர்ந்து அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரிக்கப்பட, அவருடைய சிலுவை பாடுகளில் நம்முடைய அன்றாட பாடுகளை இணைத்து கொண்டு நமக்காக நியமித்திருக்கிற இந்த கிறிஸ்துவ வாழ்க்கை என்ற ஓட்டத்தை இன்னும் வைராக்கியத்தோடு பரிசுத்தமுள்ள இருதயத்தோடு ஓடி முடிக்கத்தக்கதான பரலோக வல்லமையை நாடி பரிசுத்த ஆவியனுடைய அபிஷேகத்தை தேடி இந்த தவக்காலம் முழுவதும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து பயணிப்போம். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம்.